ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆயா நல்லா இருக்கேன். யூடியூப்பில் கடந்து வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப ஈஸியாக கடந்து வந்துடலாம்னு. ஏழு கடல் தாண்டி, ஏழு மலை தாண்டி, ஏழு கம்மா தாண்டி, ஏழு வாய்க்கா தாண்டி, ஏழு கேணி தாண்டி, அதுக்கும் மேலே ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. சரிங்களா? யூடியூப்பில் கடந்து வர பாதை உங்களுக்கு எல்லாமே விளாட்டாக தெரியுது. யூடியூப்னா ஈஸியாக. அதில் வந்து ரொம்ப வந்து கட்டுப்பாடுகள் நிறையா இருக்குது. கட்டுப்பாடுகள் நிறையா இருக்குது யூடியூப்பில். நீங்கள் நினைக்கிற மாதிரி தவறாக யூஸ் பண்ணால் தவறு, நல்லதாக யூஸ் பண்ணால் நல்லது நடக்கும். சரிங்களா? நம்ம யூடியூப்பில் வேலை பார்க்குறோம். நமக்கு வீட்டுக்காரர் இல்லை, பிள்ளைங்க இருந்தும் இல்லை, நம்மளை பார்க்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நமக்கு ஒரு சிலர் சொல்லிக் கொடுத்த பாடம் தான் யூடியூப். யூடியூப்பில் வந்து, அம்மா நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுங்க, சமையல் வீடியோ போடுங்க, டான்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்கள், உங்களுக்கு நீங்கள் வயசான காலத்தில் என்ன வேலைக்கு போக போகிறீங்க, உங்களால் முடியவும் செய்யாது, நீங்கள் முடியாதவங்க வேறு, அதனால் யூடியூப்பில் அது வந்து ஒரு வேலை தாங்கம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பிரதர் சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் ஆயா உள்ளே வந்தேன். வந்துட்டு நானும் தக்க புக்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஐடி தெரியாமல், ஒரு சில ஆப்ஷன்கள் தெரியாமல் வெளியே வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறமும் எனக்கு யூடியூப்பை விட்டு வெளியே மனசே வரல. யூடியூப்பை விட்டு வெளியே வர மனசே வரல. சரிங்களா? யூடியூப்பில் உள்ள ஒரு ஒரு பேரன் பேத்திங்களும் என் கூட பேசும்போது, எனக்கு கமெண்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, நமக்கு எங்கெங்கேயோ சுற்றினோம், எங்கெங்கேயோ இருந்தோம், ஆனால் யூடியூப்பில் கிடச்ச நம் சொந்தங்கள் என்றைக்கும் நம்மளை கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரிங்களா? இப்போ உடனே வந்தோம், உடனே உள்ளே நுழைஞ்சோம் அப்படிலாம் முடியாதுங்கம்மா. யாரும் அப்படி நினைக்காதீங்க. ரொம்ப கஷ்டப்படணும். எந்த வேலையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டால் தான் இஷ்டப்பட்டு வாழலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் இன்னும் அடுத்தடுத்து சொல்கிறேன்.